பிறப்பையும் இறப்பையும் இயக்கிடும் மகதே, இருமையும் பெருமையும் கடந்த என் மகதே, உருவின்றி கருவின்றி நிகழ்ந்த என் மகதே, யோகி சிவ மகதே.
வணக்கம் நண்பர்களே. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை அன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் அடைக்கலம் மூங்கில் டிப்போ அந்த ஓனர் அடைக்கலம் அண்ணா அவங்க ஒரு பாயிண்ட் அவங்க பிளாட்டுக்கு பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அவர் ஒரு ரெண்டு வருஷமாகவே நமக்கு சொல்லிட்டு இருந்தார், அண்ணா நமக்கு ஒரு பாயிண்ட் பார்க்கணும் பாயிண்ட் பார்க்கணும் நீங்கள் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். சரிங்கன்னு பார்த்து கொடுத்தோம். அது வந்து ஓட்டணும். இது ஒரு கிரிட்டிக்கலான பாயிண்ட் நண்பர்களே. மேலே ஒரு நூறு அடிக்கு ஈரம் வந்துச்சு, அப்புறம் நானூறுக்குள்ள ஒரு ஈரம் வந்துச்சு, ஐநூறுக்குள்ள ஈரம் வந்துச்சு. அப்புறம் மறுபடியும் வெள்ளை புகையை வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்நூற்றி பத்தில் மறுபடி ரெண்டு முழம் எம்டி கேப் இறங்குச்சு, மறுபடி புகை வந்துச்சு. எனக்கு ரொம்ப பயமாக போச்சு. அப்புறம் ஆயிரத்தோட நான் போதும்னு சொல்லிட்டேன், நான் போதும்னு ஆயிரத்தோட போதுன்ட்டேன். அந்த ஏரியா ரொம்ப ட்ரையான ஏரியா. நம்ம இது வரைக்கும் ரெண்டு பாயிண்ட் ஓட்டிருக்கு, ரெண்டு ரெண்டு பாயிண்ட் தண்ணி வந்துருச்சு. எனக்கு ரொம்ப பதா போச்சு. ஆயிரத்தோட போதும்னு சொல்லிட்டேன். அவர் இன்னும் நூறு அடி ஓட்டி பார்த்துடலாம்ண்ணா, என்னாலும் பரவாயில்ல அப்படின்னு அவர் மறுபடியும் நூறு அடி ஓட்டினார். அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஆயிரத்தி நூறு அடி ஓட்டிட்டு போதும்னு கழட்டியாச்சு. அப்புறம் குழி நல்லா அலாசி சொல்லிட்டேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தண்ணி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இந்த மாதிரி நிறையா போரில் பார்த்திங்கன்னா ஓட்டும்போது தண்ணி இல்லாமல் வந்து ஓட்டி முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு நாள் கழிச்சு தண்ணி வந்ததெல்லாம் இருக்குது. மறுபடியும் மறுநாள் காலைல போய் பார்த்தேன், தண்ணி மேலே முந்நூறு அடியில் இருந்துச்சு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா மேலே பதினஞ்சு அடிக்கு வந்துருச்சு. ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரி நம்ம முதல்ல டெஸ்ட் மோட்டர் வச்சு ஓட்டி பார்த்துடலாம், ஓட்டி பார்த்து அப்புறம் மோட்டர் இடத்துல மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்ட் மோட்டர் ஓட்டணும். அது ஓட்டினா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நிற்காமல் ஒன்றரை இன்ச் தண்ணி தள்ளிட்டே இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவருக்கு ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. அகண்டமண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே. ஊற்றிட்டீங்களா? ஊற்றிட்டீங்களா?
இது ஏ வண்டி இங்கே வருதா? அந்த டயரை போட்டு வந்து நல்லாயிருக்கும். வெடிச்சிட்டு பெட்ரோல் தப்பு கடை அது ஓட்டுன ரொம்ப கஷ்டம் கிடக்கு. வேற அந்த மாதிரி அதனால காட்டி
யோசிக்கிறது.
நான் இந்த வருஷம் தான், அடுத்த வருஷம் டயர்.
செலவு வந்தால் பெட்டியோட வந்து பார்த்துடலாம்.
வளர்த்தக்கூடாது. முடி விழுகும் இல்லை, முடி விழுந்துச்சுன்னா அப்படியே அந்த குழந்தைகளுக்கு அப்படியே உள்ள தொந்தரவு.
அதான் நிற்கிறேன். செயின் இல்லைன்னா கூட நடத்தி விட்டுலாம் போட்டு.
ஆமாம், எங்கள் இதில் வந்துச்சு, வந்து தோட்டத்தில் தங்கிட்டு பத்து இருபது மாட்டுக்கு அவலம் அவள் தான். வேலை ஒரு தட்டில் எடுத்து போட்டு அந்த பாட்டு படுத்துடும். இதில் வந்தால் வரும் நிற்கும். அந்த அந்த தான் ஓட்டணும் என்ன இருக்கலாம்.
செயின் தான் அதான்
ரொம்ப மெயின் அதான். ஐயா அதில் அவ்வளோ காடு இருக்குது. அப்போ அதில் நம்ம பாயிண்ட்டு எவ்வளோ காடுலாம் பிடிக்கலாம். அக்யூரேட்டான பாயிண்ட்டை பிடிக்க அதில் பார்க்கணும் பார்க்கணும். நல்லா மோட்டிவாக அதில் உடச்சுன்னு பார்த்து நல்லா ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறது அப்படி.
ஓடு ஓடு ஓடு. அப்புறம் பிடிச்சிக்கலாம். ஓகே சாமி, நீங்கள் எடுங்க. வச்சுட்டு சாமி
போதுங்கண்ணா, வச்சுருங்கண்ணா.
நாலு ஐம்பது போட்டிருக்கோம்.
சரிங்க.
ஒரு மணி நேரம் ஓட்டம் என்ன கண்டிஷன் பார்க்கலாம்.
அண்ணா உங்களுக்கு சந்தோஷமாங்கண்ணா?
தானே.
எனக்கு ரொம்ப சந்தோஷங்கண்ணா. எனக்கு முதல்ல உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வராமல் இருக்கு கொஞ்சம் ரொம்ப.
ம் இல்லை, எனக்கு என்னடா இப்படி வேஸ்ட்டாக போச்சுன்னு யோசனை பண்ணேன்.
சரிங்கண்ணா
அப்புறம் நான் இந்த பண்ணும் போகும்போதே யோசனை அவங்க சொல்லிட்டாங்க, நம்மளுக்கு ரெண்டாயிரம் லிட்டருக்கு எதுவுமே குறை இருக்காதுங்கன்ட்டாங்க.
சரிங்கண்ணா. நிற்காம இந்த தண்ணி ஓடிட்டே இருக்குங்கண்ணா.
ம்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிட்டே இருக்குங்க. உங்களுக்கு குளிர் தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் நின்று வருங்க.
ம்
நம்ம ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிற்காம ஓடினாலே உங்களுக்கு தண்ணி உங்களுக்கு ஊற்ற வந்துட்டு.
நாலு நாலு நாற்பதுக்கு போட்டிருக்கோம், நாலு நாற்பத்தஞ்சுக்கு போட்டிருக்கோம், நாலே முக்காலுக்கு போட்டிருக்கோம்.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
வைங்க, என்ன பார்க்கலாம், எவ்வளோ ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
ஓடிட்டே ஓடிட்டே இருக்குங்க.
ஒரு மணி நேரம் ஆனாலும் இதே கண்டிஷன் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
வந்து வந்துட்டு தான் இருக்குங்க.
மாடியில் சாமி தண்ணி உள்ளே போகும்.
என்னங்கண்ணா மாட்டிக்கலாம், நின்று மாட்டிக்கலாம்.
ஆ அப்படி.